சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது. வருமானங்கள் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவுகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல சனி, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் கைக்கு வரதில் நிறைய தடைகள். ஏன்னா இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் உழைப்பீங்க, அடுத்தவங்க லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் லவ் அஃபயரில் இருக்கீங்க, சக்ஸஸ் ஆகும். ஒருவேளை உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் கூட மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்முடைய ஜாதி, மதம், இன, மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போனவங்களுக்கு கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு. அது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாம் இருக்குது. எல்லாம் சொன்னீங்க, வேலை எப்படி இருக்குன்னு சொல்லலை அப்படிங்கிறவங்களுக்கு கேட்குறது புரியுது. உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த வாரம் சுமார். வேலையில் ரொம்ப எஃபர்ட் எடுங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்தாலும் அடுத்தவங்க தான் பேர் வாங்குவாங்க. அதனால் நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வெளியேற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன் கிரக ரீதியாக இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமை நிதானமாக இருங்க. யாரையும் நம்பி இல்லாமல் நீங்களே உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுங்க. சுப்பீரியர் ஹெல்ப் பண்ணுவாங்க, கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க, அல்லது சப்பார்டினேட் கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் இந்த வாரம் இல்லை. அடக்கி வாசிங்க. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்களோ அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருக்குது. இந்த வாரம் துர்க்கையும் பைரவரையும் தரிசனம் பண்ணுங்கள்.